நினைக்கல. சோ வந்து இந்த சமூக சீர்கேட்டாளர்களை எதிர்த்து குரல் கொடுத்த ஆர்கே முத்துரவி திலகாவை வந்து இவ்வளோ அவ்வளோ இல்ல, எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுனீங்க இல்லையா? ஆனா இப்ப என்ன பண்ணிட்டீங்க? தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டீங்க. சரியா? இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? ஆர்கே முத்துரவி திலகாவெல்லாம் நீங்க பொதுமக்கள் வந்து யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு பண்ணிட்டீங்க. உண்மை அதுதான். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கில்ட்டி ஃபீலிங்கே கிடையாது. சரியா? ஐயோ நமக்காக வந்து குரல் கொடுத்த ரவி எங்க, திலகா எங்க, அவங்களோட வாழ்வாதாரம் போச்சே, அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு யாரும் நினைக்கல. யாராவது கேட்டீங்களா? ம்? உண்மை என்ன தெரியுமா? அவலம் என்ன தெரியுமா? இந்த கார் ஓட்டிக்கிட்டு லைவ் போடாதீங்க, அப்புறம் நீங்களும் ஓடிட்டு போட, கார் ஓட்டிக்கிட்டு போடுறோமா இல்ல உக்காந்துக்கிட்டு போடுறோமான்னு பாக்குறவங்களுக்கு தெரியாதா? சரியா? அசிங்கமா பேசக்கூடாதுன்றதுனால உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா உனக்கு ஒத்தவங்கம்மான்னு கிழிச்சு தொங்க விட்டுருவேன். ஆனா மக்களே, நீங்கெல்லாம் எப்படி தெரியுமா, கொஞ்சம் கூட யோசிக்கிறதே கிடையாது. யார் முகிலன் ஒரு சீர்திருத்தவாதி இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அவரு மக்களுக்காக வந்து குரல் கொடுத்தார்.